அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்ம சீனியவரை வந்து பிடுங்கிட்டு இருக்கோம். முதல் அறுவடை ஏற்கனவே எப்படி நடவு பண்ணுறோம் அப்படின்ற பற்றி நிறைய வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்துட்டு சீனியர் வந்துட்டு அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல் அறுவடைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்திருக்கு. அடுத்தடுத்து வந்து தண்ணி பாய்ச்ச பாய்ச்ச ரெண்டு மூணாவது அறுவடையில் தான் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபுல் ஈல்டு வரும். இப்போ வந்துட்டு நம்ம சீனியவரை வந்துட்டு பிடுங்கிட்டு இருக்கோம்.
நம்ம அந்த சீனியவரை பொறுத்த வரைக்கும் இந்த 20 சென்டில் மொதல் ஒரு 10 கிலோ அவ்வளோதான் வரும் நம்மளுக்கு. மொதல் ஒரு 2 அறுவடைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். கொஞ்சம் செடி ரொம்ப கலக்க ஆயிடுச்சு. இனி அடுத்தடுத்து நம்ம ஒரு தண்ணி விட விட ஒரு மூணாவது நாலாவது ஈல்டுலேருந்து அந்த இடத்துக்கு எவ்வளோ ஈல்டு வருமோ அந்த ஈல்டு நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா பிஞ்சு, ஏன்னா இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சீனியவரை போட்ட காலம் ஃபுல்லாகவே சரியான காற்று, நம்மளுக்கு வந்துட்டு பூவே பிடிக்க விடலை காற்று, அந்தளவுக்கு காற்று ரொம்ப அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 4 நாளாக கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குது. ஓரளவு பிஞ்சு நம்மளுக்கு விட்டுருக்கு. இனிமேல் இன்னும் கொஞ்சம் காற்று குறைய குறைய நம்மளுக்கு பூ நல்லா பிடிக்கும். அதுபோக ஈல்டும் நம்மளுக்கு நல்லா வர ஆரம்பிச்சிடும். இப்போ சீனியரை வந்து நம்ம ஊர்லேயே வந்துட்டு வாங்கிக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு எல்லாருமே காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க தான். 20 ரூபான்னு சொல்லிட்டு கிலோ 20 ரூபான்னு சொல்லி எடுத்துக்கிடுவாங்க. அவங்க போய் கூறு வச்சு விற்றுருவாங்க. நம்மளுக்கு கிலோ 20 ரூபான்றப்போ ஓரளவு நல்ல ரேட்டு தான். நம்ம இங்கே கடைக்கு ஏற்றி விட்டோம்னா வாடகை அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் போக நம்மளுக்கு அதில் பெருசாக நம்மளுக்கு இருக்காது லாபம். அதனால் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஓரளவு கட்டும். 20 ரூபான்றப்போ ஒரு 20 சென்ட்டுக்கு வைத்தோம்னா நம்ம ஒரு பிடுங்கு ஒரு 50 கிலோ தாராளமாக பிடுங்கலாம். ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி பிடுங்கலாம். வாரத்துக்கு இல்லைன்னா 10 நாளைக்கு 2 பிடுங்கு அந்த மாதிரி வரும். ஓரளவு பரவாயில்ல தான். நம்ம பெருசாக செலவு கிடையாது. ஏதோ ஒரு வீட்டு செலவுக்கும் அந்த மாதிரி ஆயிக்கிறோம். நம்ம மாடையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு இருக்கனால நம்மளுக்கு இது ஓரளவு கட்டுப்படியாகும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து பதிவுகள் பார்ப்போம். பார்க்குற நண்பர் உங்களோட ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.